வணக்கம் நண்பர்களே, இது motorbike tamil, நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வண்டியோட ஒர்க் பற்றி இதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதில்ல. நம்ம கடைக்கு வந்து air compressor plus water wash ரெண்டுமே 2 in 1 நம்ம பண்ணியிருக்கோம். இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. சரி, நாம் எப்படி பண்ணியிருக்கோன்றதை இந்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம புதுசுன்னு சொல்ல முடியாது, நான் செகண்ட்ஸாக தான் வாங்கினேன். அந்த இது மட்டும் பம்பு மட்டும் புதுசாக வாங்கியிருக்கு. இந்த பம்பு மட்டும், மீதி எல்லாமே இப்போ செகண்ட்ஸ் தான். இந்த ஓஸ் வந்து நம்ம அமேசானில் வாங்குச்சு. இந்த ஓஸு நான் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம ஏர் கம்ப்ரஸரும் ப்ளஸ் வாட்டர் வாஷ் ரெண்டுமே போகணுன்னு முடிவு பண்ண பின்னாடி வெளியில் வந்து நம்ம செகண்ட்ஸில் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது 110 பவுண்டு வந்து கிடச்சிது. மோட்ரு, கம்ப்ரஸரு, இந்த சிலிண்டரும் இந்த கம்ப்ரஸர் மட்டும் இருந்தது, செகண்ட்ஸில் கிடச்சிது. இது நம்ம சரி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் இந்த Air compressor மட்டும் தனியாக வாங்கினோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு, இது வந்து 22 நினைக்கிறேன். ஆமாம், 22. உங்களுக்கு பார்த்துக்கோங்க நல்லா. செக்ஷன் வால்வு வந்து 22 வால்வு. இது வந்து ப்ரெஷர் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுலேயே வந்து கம்மியாக வருது, 18 கூட வருது, 40 கூட வருது. நமக்கு இதே போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் வந்து 1200 போட்டுக்கிறாங்க, இன்ஜெக்ஷன் வந்து 800 போட்டுக்கிறாங்க. இது ப்ரெஷர் வந்து 40 வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 40 kg per minute அப்படி வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லாயிருக்கும் பம்புன்னு சொல்லிட்டு சரி இந்த பம்பு நம்ம செலெக்ஷன் பண்ணோம். கிசான் கிராஃப்ட் மாட பேர் வந்து கிசான் கிராஃப்ட் போட்டேன். நல்லாயிருக்கு, ப்ரெஷரும் வந்து அருமையாக வருது. இப்போ இதில் என்ன பண்ணிருக்கோம்னா, இந்த மோட்ரு வந்து செகண்ட்ஸாக வாங்கினது தான். இதுவும் புதுசு கிடையாது, இதுவும் செகண்ட்ஸ் தான் வாங்கினது தான். இப்போது இந்த மாதிரி பெட்டு ஒன்று நம்ம செஞ்சோம் கடையில் கொடுத்து. நாங்கள் எப்படி பெட்டு செஞ்சாங்கன்ற நான் வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ணங்கிட்ட தான் வந்து நம்ம பெட்டு செய்கிறதுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, பெட்டு செய்கிறதுக்காக அந்த பட்டையை வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காரு. தகரத்தை நல்லா ஹெவியான தகரம் இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வராது இருக்கும். அதனால் அவர் நல்லா தேடி பார்த்து நல்லா தபமான தகரமாக தான் எட்டு வந்து கட் பண்ணுறாரு.
இப்போது அந்த தகரத்தை வந்து நம்ம கைப்பிடி பிடிச்சி நம்ம தூக்க முடியல டேங்க்கில் ரெண்டு சைடும். அந்த கைப்பிடி மேலே ஒரு பெட்டு மாதிரி ஒரு தகரத்தை நிற்க வச்சு அது மேலேயே நம்ம பெட்டு வந்து செய்கிறாரு. ஏன்னா நம்ம டேங்க்கில் வெல்டு அடிக்க முடியாது. டேங்க்கில் ஒரு வேளை ஓட்டை விழுந்துட்டா நமக்கு டேங்க்கு நம்ம செய்கிறதே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அவர் கரெக்டாக கைப்பிடி மேலே வச்சு நம்ம வெல்டு பண்ணுறது நமக்கு சேஃப்டி தான். இப்போ அந்த மோட்ரு வந்து கரெக்டான அலைன்மெண்ட் வைக்கணும்னு வச்சு பார்க்குறாரு. இந்த மாதிரி எனக்கு நான் இவர்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குமா, நம்ம யூஸ் பண்ண முடியுமா, எதனா ப்ராப்ளம் வருமான்ட்டு. உங்களுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தாரு. உண்மையிலே வந்து நல்லா தான் இருந்தது. சரி, எப்படியோ ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம், நம்ம கரெக்டாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி அண்ணன் வந்து பக்காவாக செஞ்சு கொடுத்தாரு. இதுக்கு தனி பெல்ட்டு, கம்ப்ரஸர் தனி பெல்ட்டு, water wash தனி பெல்ட்டு. ஏன்னா ஒரே பெல்ட் ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஈவனாக வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இதுக்கு தனியாக பெல்ட்டு, அதுக்கு தனியாக பெல்ட்டு. அதனால் அந்த புள்ளி வந்து நேராக இருக்கணுன்றதுக்காக நூல் வச்சு நேர் பார்த்து அவரும் பொறுமையாக எவ்வளோ பொறுமையாக செய்ய முடியுமோ அவ்வளோ பொறுமையாக செஞ்சு கொடுத்தாரு. 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டாரு, நல்லபடியாகவே செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு வழியாக எல்லாமே முடித்து ரெடியாக இருக்குது. எல்லாம் போட்டு நம்ம செக் பண்ணி ஓட்டி பார்த்தாச்சு. இப்போ அண்ணங்கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு நம்ம டெலிவரி எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அந்த பெட்டு செஞ்சு முடிச்ச பின்னாடி இந்த மாதிரி தான் வந்தது. இதில் வந்து பாருங்கள், ரிட்டன் வால்வ் ஓஸு எல்லாமே வந்து செப்பரேட் செப்பரேட். இதில் அந்த பம்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஸும் இது ரிட்டன் வால்வ் ஓஸு, இது வந்து இன்டெக் ஓஸு. இதுதான் தண்ணி இழுக்கிறது. இது வந்து ரிட்டன் மீதியாக இருக்கிற தண்ணியை வந்து வெளியே அனுப்புறது. இதெல்லாம் வந்து செட்டாக வந்துடும், பம்பு கூட வந்துடும். இந்த ஓஸ் மட்டும் நம்ம தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். இதுதான் எக்ஸாஸ்ட் ஓஸு. இதை நம்ம தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். அந்த ஓஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். வாங்கி அந்த பெட் ஃபிட் பண்ணி இதுக்கு ஒரு பெல்ட் தனியாக வச்சுருக்கோம், இதுக்கு ஒரு தனியாக பெல்ட் ஒன்று வச்சுருக்கோம். இந்த Air மோட்ரு ஓடும்போது இந்த பெல்ட் போட்டு நம்ம ஓட்டிக்கலாம். Air மோட்ரு நமக்கு தேவையில்லை, இப்போ water wash பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த பெல்ட்டு கழட்டி விட்டுட்டு இந்த பெல்ட் போட்டால் போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம water wash பண்ணிக்கலாம். நம்ம மோட்ரு வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மட்டும் வால்வு கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல இந்த ஓஸ் போகிறதுக்கு மட்டும் ஒரு வால்வு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு இந்த மேலே ஒரு கேஜி கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த Air ஓஸும் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டீ பிட்டு ஒன்று வாங்கி இதுக்கு ஒரு கனெக்ஷனும் மேலே ஒரு கனெக்ஷன் போட்டு இந்த Air ஓஸ்க்கு நம்ம ஒரு லைன் எடுத்துக்கிட்டோம். நம்ம பஞ்சர் போகிறதுக்கு, நம்ம வண்டி காற்று பிடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு Air ஓஸ் லைன் போகுது பாருங்கள், அது வெளியே வரைக்கும் போகுது. அந்த லைனுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு லைன் வந்து நம்ம டீ போட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ஆல்ட்ரு வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம். நமக்கு தேவையானன்ற மாதிரி நம்ம பண்ணிக்க வேண்டியது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. 2 in 1 பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் சரி தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். இப்போ இந்த ஓஸ் மட்டும், இந்த ஓஸ் பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த ஓஸு
உங்களுக்கு வேணால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த கன்னு, Air கன்னு ப்ளஸ் ஓஸு, இந்த ஜாயிண்ட் வருது பாருங்க, இந்த ஜாயிண்ட்டு எல்லாமே வந்து ஒரே கிட்டாக வந்துடும். உங்களுக்கு வேணால் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. 5 அடி 5 மீட்டர்னு சொன்னாங்க, ஆனால் 5 அடி தான் இருக்க மாட்டேங்குது லென்த்து, 5 அடி இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம லெவல் தான். நம்ம அந்த மோட்ரு எப்படி நம்ம ஃபிட் பண்ணணுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம இந்த சேனல் Subscribe பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye, thank you.